ஆ சரிப்பா, இதோ வராது வராது.
வழியில் இருக்கிற கடைகள் இதெல்லாம் பூஜை
சரி பேசு. ம்.
இந்த இடம் வடக்கு மலையம்பாக்கத்தில் அமைஞ்சிருக்கு. பூந்தமல்லியிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில். இதை வடபழனி சித்தரால் உருவாக்கப்பட்டு அவருடைய சீடர் நிர்மாணித்த ஒரு புனிதமான இடம்னே சொல்லலாம். நவபாஷாணத்தால் செய்யப்பட்ட முருகன் சிலையை நிறுவி அதுக்கு பூஜைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நவபாஷாண முருகன் சிலையை ஆண்கள் சட்டை இல்லாமல் 9 முறை சுற்றி வரும்பொழுது அவங்களுக்கு தெரியாமல் கூட அவங்க உடம்புல இருக்கிற நோய்கள்லாம் தீரும். ஏன்னா நவபாஷான காற்று நம்ம உடம்புல பட்டால் நோய்கள் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த நீர் வேணும்னா காலையில் 9 மணிக்குள்ளாக வந்தால் அபிஷேக நீர் நமக்கும் கிடைக்கும். 9 மணிக்கு மேலே வந்தால் அபிஷேக நீர் கிடைக்காது. ஐயனை ரொம்ப நிதானமாக தரிசிக்கலாம். செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இப்படி வாரத்தில் 3 நாட்கள் பக்தர்கள் திரளாக வந்துக்கிட்டு இருக்காங்க. 12 வருஷங்களுக்கு முன்னாடி நிறுவப்பட்ட இந்த நவபாஷான முருகன் சித்தர் பீடம் இன்னைக்கு ஓரளவுக்கு பிரபலமாகிக்கிட்டே இருக்கு. இதை பார்க்குறவங்க நீங்களும் வந்து இந்த முருகனுடைய அருளை பெற்று அவரை வலம் வரும்பொழுது உங்கள் நோய்கள்லாம் தீர்ந்து நலமோடு வாழணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. அது மட்டும் இல்லை, 6 வாரம் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து முருகனை தரிசித்துட்டு போனால் நீங்கள் என்ன கோரிக்கையோட கோயிலுக்கு வர்றீங்களோ அந்த கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மை. இதற்கு நிறைய பேர் சாட்சிகள் உண்டு. சாட்சிகள்லாம் ஒவ்வொரு வாரமும் வந்தோம்னா வர்ற கூட்டத்தை பார்க்கும்போது அதுவே மிகப்பெரிய சாட்சியாக இருக்கும். இதை பார்க்குற அன்பர்கள் இந்த கோயிலுக்கு வடக்கு மலையம்பாக்கம் நவபாஷான சித்தர் பீடம் முருகன் கோவில் இங்கே வந்து பாருங்க. முருகனுடைய அருளை பெற்று போங்க. உடல்மாக நவபாஷான முருகன். வணக்கம். லைவா எடிட்.